இந்த சோசியல் மீடியாவில் நிறைய பேர் இருக்காங்க. அடுத்த வீட்டில் இருக்கவன் யாருன்னே தெரியாது. ஆனால் சோசியல் மீடியாவில் நிறைய பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
அரசியல் களத்துல வந்து திமுக தலைமை ஏற்று கடுமையா விமர்சனம் பண்றீங்க. தேர்தல் களம் வந்தால் மட்டுமே அவங்க வெற்றி பெறுவதற்கு மறைமுகமாக உதவி பண்றீங்க. அந்த மாதிரி கருத்து நிலவுது. இதை பற்றி உங்க கருத்து என்ன?
இது மோசமான கேள்வி. இல்லை இல்லை, ஏன்னா ஆதாரத்தோட இதெல்லாம் வந்து என்ன அதிக பிரச்சனைத்தனமான கேள்வி. திமுக வெற்றி பெறதுக்கு நான் எப்படி உதவ முடியும்? நான் எப்படி ஜெயிச்சேன் அப்போ? இது அதிக பிரச்சனைத்தனம், தேவையில்லாத கேள்வி. நான் கோவப்பட நினைக்கக்கூடாது. இந்த மாதிரிகளை அடுத்த தலைவர்கிட்ட நீ கேட்கணும். அசிங்கமா இல்லையா உங்களுக்கு?
இல்ல, எங்க தூத்துக்குடி தொகுதியில
ஒரு கட்சியினுடைய தலைவர்னா நான் என் கட்சியிலிருந்தே நான் வந்து பிஜேபியில் ஜாயின் பண்ணி 2021 26 ஓட்டு ஜெயிச்சிருக்கேன். இப்படி இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்கறதுக்கு திமுக அவங்க ரூபா கொடுத்துருக்காங்களா? இல்லை நீ திமுக கைக்கூலியா நீங்கள்? இல்லை திமுக
தூத்துக்குடி தொகுதியில கனிமொழி எம்பி போட்டியிடும் போது இங்க வந்து பாஜக வந்து கடுமையாக ஒர்க் பண்ணாங்க. பாஜக தான் கிடைக்குங்கிற சூழ்நிலையில வந்து உங்க கூட்டணி கட்சி கொடுத்ததுனால
நீங்க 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 திமுக எவ்வளோ ரூபா வாங்கிட்டு செயல்படுறீங்க? எந்த எந்த பிரச்சனைங்க? இல்லை உங்க பேர் என்னது? இல்லை நீ கண்டிப்பா நீங்க திமுக ரூபா வாங்குறீங்க. லைவ்ல போயிட்டு இருக்கா இல்லையா?
நீங்க எந்த பத்திரிகையும் தலைவர் கேட்க.
திமுக இல்லை இல்லை, நீங்க கண்டிப்பா திமுகவுடைய கைக்கூலி, அதுல சந்தேகம் இல்லை. ஒரு கருங்காலி, நீங்க சந்தேகம்
நடந்த சம்பவம் வந்து உங்க கேள்வியா வச்சிருக்கேன்.
இல்லை.
அது தூத்துக்குடி தொகுதி வந்து கனிமொழி எம்பி போட்டிட்டாங்க.
இல்ல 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 இல்ல,
உங்க தூத்துக்குடி மாவட்டத்துல பாஜக வந்து கடுமையா பணி செஞ்சாங்க. அவங்களுக்கு தான் சீட்டு கிடைக்கும் உங்க தோழர்களே எங்கிட்ட சொன்னாங்க. ஆனா வந்து நீங்க வந்து கூட்டணி கட்சி கொடுத்ததுனால அவங்க பணி செய்யறதுனால கனிமொழி ஈஸியா சொல்லிட்டு உங்க கட்சிக்காரங்க சொன்ன கருத்து தான்.
அதாவது நான் பொறுப்பேற்று நீங்க நான் கோவப்படாமல் நைஸாக சொல்றேன். நான் கோவப்பட்டால் பத்திரிகைகளை சொல்லிடக்கூடாது. நான் வந்து அன்னைக்கு மாநில துணைத் தலைவர், புரிஞ்சுதா? இந்த யார் யாருக்கு சீட்டுங்கிறத எங்களுடைய அகில இந்திய தலைமை முடிவு செய்யும். அந்த சீட் ஷேரிங் வந்து யார் யார் கட்சிங்கிறது அகில இந்திய தலைமை. அதில் தமிழ் மாநில காங்கிரஸுக்கு ஒதுக்கணும். அதில் வந்து யார் யார் எப்படி வேலை பார்த்தாங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. உங்களை மாதிரி நிறைய கருங்காலிகள் இருப்பாங்கல்ல, அதில் வந்து சந்தேகமே இல்லை. இப்படிப்பட்ட உங்க உயரத்தை பார்த்தாலே தெரியுது நீங்க வந்து இல்ல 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 இவங்கள
கேள்வி கேட்டா கருங்காலியா இல்ல, கேள்வி கேட்டா கருங்காலி இல்லை. நான் வந்து அனைவருக்கும் கேள்வி கேட்கக்கூடிய பழக்கம் எனக்கு உண்டு. அதான் சில கேள்வி
இல்ல அண்ணாச்சிலாம் கேட்க முடியாது. நீங்க கேட்கறதுல இருந்து உங்களுக்கு யாரோ பணம் கொடுத்து அனுப்பியிருக்காங்கிறது நல்லா தெரியுது. இல்ல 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 இல்ல, இந்த கேள்வி என்ன, இவ்வளவு உயரத்தை நம்பலாம், இவ்வளவு உயரத்தை நம்ப கூடாது.
பணம் வாங்கக்கூடிய அளவுக்கு.
தவெக கூட்டணிக்கு வந்தா, தவெக வந்து கூட்டணிக்கு வந்தா,
நீங்க பிரஸ் இல்ல பிரஸ் சார்,
அண்ணாச்சி, தவெக வந்து கூட்டணிக்கு வந்தா சேர்த்துக்குவீங்களா?
அடிப்படையான கேள்வியை மட்டும் கேளுங்க.
யூஜிசி எக்ஸாம்
ஒரு நிமிஷம் நானே சொல்லிடுறேன், டைம் ஆச்சு, நானே முடிச்சிடுறேன்.
இல்ல இல்ல அதுல
இல்ல இன்னைக்கு போதும்.